திருமலை திருப்பதி இந்த கஷேத்திரத்திற்கு இணையாக வேறு எந்த கஷேத்திரமும் இல்லை. திருமலை திரு வெங்கடாச்சலபதிற்கு இணையாக வேறு எந்த தெய்வமும் இல்லை. கிழக்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது திருப்பதி. இதை ஒட்டியுள்ள திருவேங்கட மலையின் மீதுதான் ஏழுமலையான் கோவில் குடிகொண்டிருக்கின்றார். சேஷாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, ரிஷபாத்ரி, நாராயணாத்ரி, வெங்கடாத்ரி ஆகிய ஏழு மலைகளின் அதிபதி என்பதால் பெருமாளுக்கு ஏழுமலையான் என்ற பெயரும் உண்டு. பண்டைய தமிழ் இலக்கியங்களில் இவருக்கு சூடிய பெயர் என்ன தெரியுமா? வெறுங்கை வேடன். திருப்பதி திருமாலின் மூலஸ்தானம் ஆனந்த நிலையம் என்று அழைக்கப்படுகின்றது. தெய்வ சிலைகள் பொதுவாக கரு கருங்கல்லில் செதுக்கப்பட்டிருக்கும் இல்லையா? ஆனால் இந்த விக்கிரகத்தில் ஏதேனும் ஒரு இடத்திலும் சிற்பியின் உளி பட பட்ட இடம் தெரியாது. அது மட்டுமல்ல, சிற்பியில் வடிக்கப்பட்டுள்ள ஆபரணங்களும் பாலிஷ் போட்டது போல உண்மையான நகை போல் காட்சி தருகின்றது. திருப்பதி மலை கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் இருப்பதால் எப்பொழுதும் குளிர் நிறைந்திருக்கும். அதுக்கு மாறாக கருவறையில் ஓர் இயற்கை அற்புதம் உண்டு. அதிகாலையில் குளிர்ந்த நீரால் அபிஷேகத்தின் போது பெருமாளுக்கு வியர்க்குமாம். பீதாம்பரத்தில் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பார்கள். இதுவே பேரதிசயமாகும். பெருமாளின் திருமேனி எப்போதும் நூத்தி பத்து சென்டிமீட்டர் வெப்பநிலையில் இருக்குமாம். இதுவே பேரதிசயம்தானே. பெருமாளுக்கு எப்போதும் புதிய மண் சட்டியில் தான் பிரசாதம் படைப்பார்கள்.